Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இந்த ரம்ஜான் நோன்புக்காக பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நிறைய ஸ்நாக்ஸ் நிறைய இடங்கள் அவைலபிளாக இருக்கும். ஆனால் பர்டிகுலராக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிப்ளிகேனு, பாரிஸு அண்ட் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய ஸ்நாக்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் நம்ம மசூதி முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்பை தான் பார்த்துருக்கேன். அந்த ஷாப்பில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். என் கூட ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நிறைய ஷாப்பை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கடை ட்ரிப்ளிகேன் மசூதி முன்னாடியே தாங்க இருக்கு. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோம்பு கஞ்சி, பீஃப் சமோசா, சிக்கன் சமோசா, மெது வடை, மசால் வடை, சிக்கன் ரோல் அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாசி சமோசா, இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நம்ம இளநீர் பாயசம்ன்றாங்களே, அதுவா இது?
அதே மாதிரி தான் இருக்கும். இளநீர் பாயசம்னா ஆனால் கம்மியாக தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுனா கொஞ்சம் ஜாஸ்தியாக ஃபுல் ட்ரிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும்.
சூப்பர் சூப்பரான டெண்டர் கோகனட் மில்க். இது ஆக்சுவலி இந்த வருஷம் தான் வந்திருக்கோ இது
இல்லை, இது முன்னாடி இருந்தே இருக்குது. கேரளா பொள்ளாச்சியில் இது ஃபேமஸ்ஸு.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாம், செம்ம ஃபேமஸ் இது. ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு, அதுவும் இல்லாமல் வெயிலுக்கு வந்து ஒரு குளிர்ச்சி. இதில் என்னெல்லாம் கலந்துருக்குன்னா பால், இளநீர், சப்ஜா, பாதாம் பிசனை, எந்த ஒரு எசன்ஸுமே இருக்காது.
Super super super.
Purely fresh.
Taste பண்ணி பார்ப்போம்.
30 ரூபா. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு போனஸ் 25.
உள்ள பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கு. இளநீரோட அந்த ஏடு, ஒவ்வொரு சிப்புக்குமே அந்த இளநீரோட ஏடு இருக்குங்க. நல்லா இருக்கு, ஒர்த்து. ஒரு சூப்பரான ரெஃப்ரெஷ்ஷான ட்ரிங்க். ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ரிப்ளிகேன் ஹை ரோட்ல இருக்கிற SHB biryani and fast ஃபுட்ல பார்த்தீங்கன்னா நோன்புக்காகவே ஸ்பெஷலாக நிறைய ஸ்நாக்ஸ் அவைலபிளாக தான் இருக்கு. இப்போ இங்க இருக்கிற பாய் கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு டிஷ்ஷஸோட நேம் அண்ட் அதுக்குள்ள என்ன ஸ்டஃப் பண்ணிருப்பாங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம்.
இது சிக்கன் பாக்ஸ், பிஸா பாக்ஸ் சொல்லுவாங்க இதுக்கு.
ஓகே
லுக்மி ரேட் 30 rupees each.
ஓகேண்ணே. Next
Next இது கீமா ரோட்டி.
கீமா ரொட்டி.
கீமா ரோட்டி கீமா ஸ்டஃப் இருக்குது, மட்டன் கீமா.
இதுக்குள்ள என்னென்ன ஸ்டஃப் பண்ணிருக்காங்க?
இது 80 ருபீஸு.
80 ருபீஸ்.
ஆமாம்.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட்.
இது வந்து சிக்கன் ருமாலி ரோல்.
ஓகேண்ணே. இது
இது வந்து சிக்கன்னு சட்னிஸ் எல்லாம் மயோனிஸு ஸ்டஃப் இருக்குது இதில்.
ஓகே
இது வந்து 30 ருபீஸு.
ஓகேண்ணே. அடுத்து Okay
அது chicken roll. Chicken roll இது ஸ்ப்ரிங் ரோல் சிக்கன் ரோலு.
Okay
இது 25 ருபீஸ் ஈச்சு. ஓகே. இது chicken kandi kebab 50 rupees each. Chicken kandi kebab boneless chicken.
Okay
இது சிக்கன் தந்தூரி ஸ்டிக்கு. இது 50 ருபீஸ் ஈச்சு.
ஓகே ஓகே பாய்.
இது
அந்த தந்தூரிக்கு மேலே இது பண்ணிருக்கீங்களா? அது என்ன?
வர்மிசிலி சேமியா இருக்குல்ல, அது இது இருக்கிறது.
ஓகே சேமியா. Okay bye. Next.
Okay. Next வந்து இது dynamite bar, chicken dynamite bar.
Okay bye. இதில் என்னென்ன?
இது 60 ருபீஸ். இதில் சிக்கனு உள்ள சர்ப்ரைஸாக இது இருக்கும், சீஸ் இருக்குது.
Okay bye.
Okay Okay.
Okay super.
இது வந்து சிக்கம்புரி சொல்லுவோம்.
Chicken.
சிக்கம்புரி கீமால உள்ள இது எக் வச்சுருக்கோம், பாயில்டு எக் சிக்கம்புரி.
Okay okay okay.
இதுக்கு
இதோட ரேட் பாய்?
இது வந்து 30 ருபீஸ் ஈச்.
Okay bye.
ம் ஓகே.
பாய் இது மட்டும் இல்லாமல் இங்கே
இங்கே keema samosa mutton 12 rupees each.
okay bye.
இது chicken cutlet.
Chicken cutlet. Okay bye.
ஆமாம், இது 15 ருபீஸ்.
இது என்ன ரேட் பாய்? 15 ரூபாங்களா?
ஆமாம், chicken cutlet.
Okay bye, super.
Okay.
Thank you bye. Thank you.
Daily different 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 டிஃப்ரெண்ட்டாக நம்ம சேஞ்ச் பண்ணிக்கினே இருப்போம்.
Okay.
ஓன்டானு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ம் okay
அது இன்னொரு பார்பிக்யூ கோன் சொல்லி போடுறோம், அது ரெடி ஆகுது, மேலே வரும் அது.
okay okay bye. Okay right bye.
Okay okay, thank you.
Thank you bye. Thank you. Meenambur ஹலிம்வாலாவில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு லாலிபப் அண்ட் சிக்கன் 65யும் அவைலபிளாக தான் இருக்குது. சிக்கன் லெக் பீஸும் அவைலபிளாக தான் இருக்குது. சிக்கன் லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. லாலிபப் 4 பீசஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸுங்க.
ஓகே வியூவர்ஸ், ட்ரிப்ளிகேன் ஹை ரோட்ல நம்ம எஸ்ஆர்ஹெச்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபுட்ஸ் எல்லாமே நிறையவே பார்த்தோம். அண்ட் அது மட்டும் இல்ல, சூப்பரான ஒரு டெண்டர் கோகனட் மில்க் வேற குடிச்சிருக்கேன். ஃப்ரெஷ்அப் சூப்பராகவே இருக்கு. நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே ஓட்டிட்டு இருப்போம். பட் இங்கே முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில 4 மணிலேருந்து எச்சில் கூட முழுங்காம துப்பிட்டு ரொம்பவே பசியில இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான மட்டன் ஹலீம் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுன்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க நீங்களே இந்த ஷாப்ல பார்த்துருக்கலாம். மட்டன் ஒரு பக்கம் நல்லா வெந்துகிட்டே இருக்கு. அதை அப்படியே மட்டன் ஹலீமா ரெடி பண்ணிட்டு அதுக்கு மேல அப்படியே ஆனியனை அப்படி பொறி பொறியா தூவிட்டு வாசம் பாத்தீங்கன்னா செமையா இருக்கு. இவ்வளவும் சொன்னா ஷாப்போட நேம் சொன்னா வேற எங்கேயுமே இல்லைங்க, நம்ம ஐஸ் ஹவுஸ் மசூதி பக்கத்திலேயே இருக்கிற மீனம்பூர் ஹலீம் வாலா ஷாப்ல தான் நான் இருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா ஹலீம் ரொம்பவே ஃபேமஸ். அண்ட் அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கம்மி விலையிலேயே சூப்பரான chicken samosa, cutlet and chicken roll எல்லாமே அவைலபிளா தான் இருக்கும். நான் லாஸ்ட் இயரும் இந்த ஷாப்ல வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. இப்போ நான் ஹலீமை டேஸ்ட் பண்றேன், எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான மட்டன் ஹலீம். புகை வருது பாத்தீங்களா? மட்டனோட சின்ன சின்ன பீஸ்லாம் தெரியுதுங்க. சூப்பரா இருக்குங்க. மட்டன் ஹலீம்ல பாத்தீங்கன்னா உள்ள சில பெப்பர் அண்ட் மட்டன் நல்லா வெந்திருக்கு, நல்லா இதுவா இருக்கு. ஹலீம் வாலா உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. இந்த இடத்துக்கு வரும்போது மறக்காம டேஸ்ட் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த நோம்புக்காக நான் இந்த ட்ரிப்ளிகேன் ஹை ரோட்ல அண்ட் ஐஸ் ஹவுஸ் ஹை ரோட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கு. இதுல நான் ஒரு குறிப்பிட்ட 4 ஷாப்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோல உங்களுக்கு காண்பிச்சிருக்கேன். இந்த ட்ரிப்ளிகேன் ஹை ரோடுக்கு நீங்க நோன்பு முடிக்கிறதுக்கு, அதாவது ஈவினிங் டைம்ல வரும்பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 o'clockலேருந்து 6:30 6:45க்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கினா மட்டும்தான் இந்த ஷாப்லேயே, அதாவது நீங்கள் இப்போ பார்த்த ஷாப்லேயே உங்களுக்கு ஸ்நாக்ஸ் அவைலபிளாக இருக்கும். அது தாண்டி ஒரு 7:30 அந்த மாதிரி டைமில் வந்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அதை நான் இங்கே பார்க்க முடிஞ்சுது. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.